வேகத்தடையால் விபத்துகளில் சிக்கும் வாகன ஓட்டிகள்: வேகத்தடையை அகற்ற சமூக ஆர்வலர்கள், வாகன ஓட்டிகள் கோரிக்கை. ஓசூர் அருகே பெங்களூர் மாவட்டம் கர்நாடகா மாநில எல்லையான ஜிகினி பகுதியில் இருவழி சாலைகள் கூடும் இடத்தில் வேகத்தடை அமைக்கப்பட்டுள்ளது. இந்த வேகத்தடையால் தினந்தோறும் அங்கு விபத்துகள் நடந்து வருகின்றது. இந்த வேகத்தடையால் தினந்தோறும் அந்த பகுதியில் விபத்துகள் ஏற்பட்டு இருசக்கர மற்றும் நான்கு சக்கர வாகனங்களில் செல்லும் பொதுமக்கள் கை கால்கள் உடைத்துக் கொண்டு மருத்துவமனைகள் செல்லும் நிலை ஏற்பட்டுள்ளது. அதிகாரிகள் முன் யோசனையின்றி இந்த வேகத்தடையை அமைத்துள்ளதாக வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். எனவே வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்களின் உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் இந்த வேகத்தடையை அப்பகுதியில் இருந்து அகற்ற வேண்டும் என பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள், வாகன ஓட்டிகள் கோரிக்கை எழுந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.